வாவ் அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் ரொம்ப சீப்பாக பஜாருக்கு பக்கத்தில் 1BHK flats தான் கொண்டு வந்திருக்கிறேன். இந்த விலையில வேற எதுவுமே கிடையாது. ரேவதி ரெடிமேடு நேராக போனால் நம்ம ப்ராஜெக்ட். அங்கேருந்து இப்போ வந்துட்டோம் பாருங்க. இது சென்ட் மேரி ஸ்கூல். எவ்வளோ அழகழகான வீடுகள் வருக. வந்தீங்கன்னாக்கா எவ்வளோ பெரிய ஹாலு, விசாலமான ஹாலு, விசாலமான பெட்ரூம், லாஃப்ட்டு, கபோர்டு ரொம்ப பெருசு. இங்கே பாருங்க, பெரிய கட்டில் போட்டுக்கலாம். இங்கேயும் ஜன்னல் இருக்கு. ஜன்னலை திறந்தா சில்லுன்னு காற்று வரும். இங்கே டிவி ஸ்டாண்டு, சோஃபா எல்லாமே போட்டுக்கலாம். அந்த மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னாக்கா பாத்ரூம், அதுவும் பெருசு. இங்கே வாஷிங் மிஷின், வாஷ் பேசின் எல்லாமே வச்சுக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிச்சனும் பெருசு, அவ்வளோ பெருசாக இருக்குது. 516 square feet construction area, 201 square feet UDS. விலை 31 லட்ச ரூபா கிடையாது. இந்த ஏரியாவில் பயங்கரமாக இருக்குது. ஆனால் 27.5 லட்ச ரூபாய்க்கு லோன் போட்டாக்கா லோனுக்கு தேவைன்னா லோனும் சப்போர்ட் பண்ணுறோம். உடனே புக்கிங் ஆர்டர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கையில் 5லிருந்து 6 லட்ச ரூபா வந்தாக்கா லோன் போட்டுக்கலாம். ஆனால் நீங்கள் எலிஜிபிள் ஆகணும். முழு வீடியோ விவரமாக பேசியிருக்கிறேன், அதை காட்டினா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கேளுங்க.